ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இழுவ போட்டில் யூஸ் பண்ணுற இன்ஜின் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து என்ன கம்பெனி இன்ஜின் பார்க்க போகிறோன்னா வைஜாய் இன்ஜின் தான் பார்க்க போகிறோம். இதோட ஆர்பிஎம் வந்து 280. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா செல்ஃப் மோட்ரு தான் இப்போ பார்த்தோம். அதுக்கு மேலே இருக்கிறது ரெண்டு இருக்குல்ல, டீசல் ஃபில்டரு. இதுதான் கீர் பாக்ஸு. இதிலிருந்து தான் சாப்பிட்டு போய் இலையெல்லாம் சுற்றும். ஒரு புது போட்டுக்கு இந்த இன்ஜின் வைக்கணும். அதுக்கு இன்ஜின்லாம் புதுசாக தான் வைப்பாங்க. ஒரு புது போட்டு நம்ம அமைக்கணும்னா புது இன்ஜின், புது கீர் பாக்ஸு, இன்ஜின் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம சேஸு நம்மளே ரெடி பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணணும். இப்போ நம்ம சேஸ் வேலைக்கு தான் இந்த இன்ஜின் நம்மளுக்கு வந்திருக்கு. நம்ம பார்க்குறது தான் சேஸ் தான் பார்த்தோம் இப்போ பார்த்தது. இதுதான் வந்து டீசல் ஃபில்ட்ரு. இது ஸ்டிக்கு மாதிரி இருக்குல்ல, இதில் தான் நம்ம ஆயில் எவ்வளோ இருக்குது என்னன்னு பார்க்கறது கேஜி. அதை பார்த்துட்டு நம்ம ஆயில் எப்போதும் போட்டுக்கு தொழிலுக்கு போனால் ஆயில் செக் பண்ணி தான் போகணும். போட்டில் நமக்கு வந்து வீட்டில் இருக்க மாதிரி லைட்டு, ரேடியோ செட்டு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுக்கு டைனமோன்னு ஒரு கரண்டு ஆப்ஷன் தான் பண்ணுவோம். அதுதான் நமக்கு தேவையான கரண்ட்டை எடுத்து கொடுக்கும் இந்த இன்ஜினில். அதுதான் இப்போ பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரேடியேட்ரு. இன்ஜின் வந்து ஓவர் ஹீட்டாகும், அதனால் ரேடியேட்ரு நாங்கள் பயன்படுத்துவோம். ரேடியேட்ரு இன்ஜின் தான் மேக்ஸிமம் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம் போட்டை பொறுத்த வரைக்கும்.
இன்ஜினில் ஒரு 70% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை தான் இருக்குது. இதில் தான் நம்ம ஆயில் ஊற்றணும். ஆயிலு இன்ஜினுக்கு ஆயில் அந்த இப்போ காட்டினதில் தான் ஊற்றணும். இதுதான் இன்ஜினோட மாடல். இந்த கியர் பாக்ஸ் வந்து இந்த சுவிட்சு தான் நம்ம முன்னாடி போகிற ரிவேர்ஸ் நியூட்ரல் அந்த மாதிரி இருக்கும். முன்னாடி போட்டால் முன்னாடி போகும், சென்ட்ரு போனால் நியூட்ரல் ஆகும், ரிவேர்ஸ் போட்டால் பேக்கில் இழுக்கணும். நான் இப்போ நவுத்தி காட்டுறேன் பாருங்கள்.